வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ தான் திருச்சிலேருந்து வந்தேன். இது முன்னாடி ஃபோட்டோ குட்டி குட்டியாக ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தீங்களா? Urine tube, injection, distil water. என்னால் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா ஃபோன் வந்து டூ பர்சன்டேஜ் ஆகிடுச்சி, கெனாட் பி ரெக்கார்டட்னு வந்துச்சு. ஸோ மேலே வந்து சார்ஜ் போட்டு தான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். மணி என்ன இப்போ என்ன தெரியுங்களா? இந்த கேமராவில் வராருங்க, தெரியுதுங்களா? சரி, அந்த கடிகாரத்தில் பாருங்கள். அம்மா முருகா, மணி கரெக்டாக ரெண்டு. ஊருக்கே இனிமேல் சத்தியமாக போக மாட்டேங்க. கடவுள் மேலே சத்தியமாக இந்த ஊருக்கே போகக்கூடாதுன்னு நினச்சிட்டேன். நேற்று தான் போனேன் ஊருக்கு, திருச்சிக்கு. கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துட்டேன் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துட்டேன் நகல் நட்சத்திர சங்கத்தோடு இருந்துட்டு இன்றைக்கி சாயங்காலம் தான் அங்கேருந்து எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு ஹாப்பியாக எல்லாம் கட்டி பிடிச்சி முத்தெல்லாம் கொடுத்தாங்க. எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லா நகல் நட்சத்திரம் எனக்கு தெரிஞ்சிருக்கு யூடியூப் பண்ணுறதால. அவ்வளோ சந்தோஷமாக வந்து எல்லாம் கட்டி பிடிச்சாங்க. அந்த விழுப்புரம் வந்தேன், தம்பி ஃபோன் பண்ணான். என்னடா சூரியன்னு கேட்டேன். பாபு டியூப் வந்துட்டான்னா. முடிஞ்சுதுடா கதை சொல்லிட்டு கையெல்லாம் கிட்டு கிட்டு கிட்டுன்னு உதற ஆரம்பிச்சிச்சு எனக்கு. அவனுக்கு எதனா ஒன்று ஆச்சுன்னா நம்மளுக்கு பெட் பிபி ஏறிடும். கேத்தட்டர் அந்த யூரின் வந்துருச்சு. அது அது வந்துச்சுன்னா என்ன ஆகும்னா யூரின் வெளியே வராது. பிள தண்ணி வந்து யூரின் பிளாக் ஆரம்பிச்சிடும். அடி வயிறு அப்படியே வீங்க ஆரம்பிச்சிடும். வீங்க ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக வீங்கி வலி ஜாஸ்தி ஆகிடுச்சுன்னா யூரின் இன்ஃபெக்ஷன் ஆகிடும். யூரின் இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சுன்னா டாக்டர் வீட்டுக்கு கூப்பிட்டு போகணும். அவனை தூக்க முடியாது. கையெல்லாம் அப்படியே உதறுது எனக்கு பஸ்ஸுலேயே. அவன் கீழே இருந்து ஃபோன் பண்ணுறான், எனக்கு சிக்னல் சரியாக கிடைக்க மாட்டேது. பாபு டியூப் what அப்படின்னா பக்கு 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 பக்குன்னு அடிக்குது. அப்புறம் எங்கள் ஒய்ஃபை ஃபோன் பண்ணேன், கீழே என்ன தான் ஆச்சு போய் பாருன்ட்டு. எங்கள் ஒய்ஃப் கீழே போய் பார்த்தா அந்த யூரின் கேத்தட்டர் இருக்கு இல்லையா, அது உள்ளே பால் மாதிரி இருக்கும். அது உடஞ்சி கேத்தட்டர் லீக் ஆகிட்டு ஃபுல்லாக பாய்கையில் ஒரே தண்ணி ஆகிடுச்சு யூரின். வந்துட்டேன். எப்படி ஆச்சுன்னு பிடிச்சின்னு எங்கே வந்தவாசிலேருந்து பஸ்காரன் அப்போ தான் ஸ்லோவாக வரான், டிராஃபிக் ஆகுது. மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு, மதுராந்தகம், பெருங்குளத்தூர் இறக்கிட்டாங்க. பெருங் பெருங்குளத்தூர் இறக்கிட்டு அங்கேருந்து ஒரு பஸ்ஸை பிடிச்சி தாம்பரம் இறங்கினேன். தாம்பரத்தில் ஒரு பஸ்ஸு பிடிச்சி ஆலந்தூர் மெட்ரோ இறங்கினேன். ஆலந்தூர் மெட்ரோ இறங்கி பையனுக்கு ஃபோன் பண்ணிட்டேன், வாடா என்னமா ஆயிடுச்சுடா சூரிக்கு. பையன் வந்தான் நைட்டு ஒன்றரை மணிக்கு. அப்புறம் ஒன்றரை மணிக்கு வீட்டுக்கு வந்து நைட்டு மிடில் நைட்டு சூரிக்கு யூரின் டியூப்பெல்லாம் அந்த கேத்தட்டரு, என்எஸ் வாட்ரு, இன்ஜெக்ஷன்ஸ் அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி கையில் க்ளோஸ் போட்டு எல்லாத்தையும் மாற்றினேன். ரெக்கார்ட் பண்ணலான்னு பார்த்தா, ஐ மீன் உங்களை காமிக்கிறதுக்கு அந்த இதெல்லாம் பார்த்தா ரெக்கார்ட் ஆக மாட்டேங்குது. இது வரைக்கும் இந்த ஃபோன் வாங்கி ரெக்கார்ட் ஆகாது இன்றைக்கி தான்.
அதான் ஃபோட்டோ எடுத்தேன். ரெக்கார்ட் பட்டன் நமக்குன்னா they are not recorded, very low பேட்டரின்னு வந்துச்சு. சரி சொல்லிட்டு எல்லாம் மாற்றிட்டு இப்போ தான் வந்தேன். இந்த மாதிரி நான் ஊருக்கு போயிட்டு நிம் இப்போது சப்போஸ் அங்கே என்னை இரு நாங்கள் இருந்துட்டு மறுநாள் தான் வர சொன்னாங்க. ஸ்ரீரங்கம் கோயிலாம் போயிட்டேன். ஆஹா நான் வீட்டுக்கு போகிற பாரு வந்துட்டேன். ஒருவேளை நான் திருச்சியில் இருந்திருந்தால் இப்போ யூரின் பிடிங்கின்னு வந்துடுச்சு அந்த கேத்தட்டர். வயிறு நான் இன்றைக்கி வரதுக்குள்ளே வயிறு வீங்கி எதனா ஒன்று ஆகிட்டு இருக்கும். அதுதாங்க சத்தியமாக ஊருக்கு எங்கேயும் நான் போகிறதில்ல. கக்கூஸ் போனால் கூட லுங்கியில் கக்கூஸ் போனால் கூட அவங்க ஒய்ஃப் தொச்சி கிச்சி லுங்கியை தூக்கி போட்டுருவாங்க. இந்த மாதிரி யூரின் கேத்தட்டர் வெளியே வந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? இனிமேல் ஊருக்கே போகக்கூடாதுன்னு நினச்சிட்டேன் நான். அங்கே வந்து பயங்கர பசி எனக்கு. எங்கே விழுப்புரம் வரப்போல்லாம் பயங்கர பசி எனக்கு, செம்ம பசி. வீட்டில் என்ன இருக்குன்னு கேட்டேன், சாப்பாடு இருக்குது, ரசம் சூடாக பண்ணியிருக்கேன், முட்டை தொக்கு பண்ணி வச்சுருக்கேன்னு சொன்னாங்க. ஆசையாக வந்தேன் சாப்பிட்றதுக்கு. பாதியிலே சூரிய ஃபோன் பண்ணோன்னே அப்படியே வயிறு கப்புன்னு அடங்கிச்சு. அப்படியே குப்புல்னு அடங்கிச்சு வயிறு. பசி கிசி ஒரு மாதிரி வந்துட்டேன். இப்போ தான் யூரின் பேக்கெலாம் மாற்றிட்டு யூரின் டேப்லாம் மாற்றிட்டு மேலே வந்து உட்காந்து பட்றா சொல்லிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் நம்மளுக்கு எப்போ இந்த ஒரு நாள் நிம்மதியாக ஒரு நகல் நட்சத்திரம் ஃப்ரெண்ட்ஸுங்களோட இருக்க முடியுதா? நான் திருவண்ணாமலை கூட கிரிவலம் போகிறப்போ சாமி கும்பிட்டுன்னு தான் போவேன். எப்போ நான் போயிட்டு வர வரைக்கும் ஒரு நாள் தான்ப்பா, ஒன்றும் ஆகக்கூடாதுப்பா, சாமி கும்பிட்டுன்னு போவேன். ஏன் நான் வாங்கின்னு வந்த வரம் அந்த மாதிரி செத்துலான்னு கூட தோணுச்சு எனக்கு. எவ்வளோ தொலை தெரியுங்க. அங்கேருந்து பக்கு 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 பக்குன்னு அடிக்குது. ஒன்று எதுனா ஆகிடுமோ ஆகிடுமோ ஆகிடுமோன்ட்டு. யாரும் இவனை பற்றி கவலைப்பட்டது கிடையாது. எனக்கு ஏன் இவன் மேலே கேரனா எதுனா ஒன்று ஆயிடுச்சு நம்ம மனசு கஷ்டமாக இருக்கும். ஓகே, காலைல அவனை போய் பார்க்கலாம். நாய் என்ன எதுவுமே வேணாம், தூங்க அப்படியே வாந்தி வர மாதிரி இருக்கு எனக்கு.
ஐயே.
அதாவது பக்கத்தில் இருந்தால் டக்குன்னு வந்து நான் பார்த்துடுவேன். கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் என்னாச்சு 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 மண்டை அப்படியே பிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. மாய் மணி ரெண்டாயிடுச்சு, நீ தூங்கு. காலையில் தம்பி குளிப்பாட்டணும். அப்போது சொல்கிறேன். இந்த இந்த வீடியோ அதோட கண்டினியூஷன் வரணும் இல்லாட்டி போட்டு விடணும்.
பாலாவது குடிக்கிறீங்களா?
எதுவுமே வேணாம், வாமிட் வர மாதிரி இருக்கு எனக்கு. ரெண்டரை மணி நேரம் பயந்து பயந்து வந்தால் என்ன ஆகுது? முடியல, நான் கை காலம் வள வளன்னு ஆயிடுச்சு. இப்போ என்ன சொல்லுவாங்க, இந்த அந்த வந்து அந்த அம்மாக்களுக்கு அந்த ஃபீலிங் எப்படின்னா, தான் குழந்தைக்கு ரொம்ப திடீர்னு உடம்பு மோசமாக சரியில்லாத போச்சுன்னா அவங்க அம்மாவுக்கு மிஞ்சி பட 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 படன்னு அடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி எனக்கு அடிக்க ஆரம்பிச்சு. அந்த பார்த்தீங்கன்னா அந்த டேப்பெல்லாம் ஃபோட்டோ எடுத்து போட்டுருக்கேன். இப்போ ரெக்கார்ட் ஆகுது. இங்கே வந்தோடனே சார்ஜ் போட்டேன். டூ பர்சன்ட் த்ரீ பர்சன்ட் தான் ரெக்கார்ட் ஆகுது போல, நாட் ரெக்கார்ட்னு வந்துச்சு.
Okay, good night. நாளைக்கு காலையில் நான் வீடியோ இதுதான் நீங்கள் பார்ப்பீங்க. முடி லேட்டாக தான் எழுந்திருப்பேன். மணி பாருங்கள், ரெண்டு அஞ்சு ஆயிடுச்சு. வாழ்க்கையில் காசு பணம் முக்கியம் இல்லை, வேணாம் வேணாம். வாழ்க்கையில் காசு பணம் முக்கியம் இல்லைங்க, நிம்மதி தான் முக்கியம். அந்த ஒரு நாள் சந்தோஷமாக இருந்து ஒய்ஃப் கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன், நகல் நட்சத்திரம் நல்லா பேசுகிறாங்க, ஜாலியாக இருக்காங்கன்ட்டு. அடுத்த செகண்டு சாயங்காலம் கிளம்பி வர்றதுக்குள்ளே கதம் கதம். என் லைஃப்பில் இப்படி தான் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக கஷ்டப்படணும் தலை எழுதியிருக்கு. இன்னும் கஷ்டப்படணும்னு எனக்கு தெரியும். நீங்கள் சொல்லிட்டீங்களே, சில பேர் சொல்கிறாங்க நிம்மதி நீ ஊருக்கு போயிட்டு வாங்க நான் பார்த்துக்கிறேன்ட்டு. நான் ஊருக்கு போன நேரத்தில் இந்த மாதிரி டியூப் பிடிங்கி வந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும்? கேத்தட்டர் நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக மாற்றி ஒரு ஒருத்தர் வந்து மாற்றிருந்தார் டாக்டர், அவர் இறந்துட்டார். அதை பார்த்து நான் கரெக்டாக பர்ஃபெக்டாக க்ளோஸ் எல்லாம் போட்டு மாற்றின்றோம், கரெக்டாக மாற்றின்னு இருக்கேன். சப்போஸ் இந்த மாதிரி சமயம் நான் வந்துட்டேன், இப்போ வரலன்னு நான் யோசிச்சு பாருங்கள், நான் வர்றதுக்கு வயிறு வீங்கியிருக்கும். இல்லாட்டி அவனை தூக்கி நான் ஆஸ்பத்திரியும் போக முடியாது. இப்போது ஒரு குழந்தைய தூக்குனா அப்படி வரும், இவனுக்கு கீழே வள வள வளன்னு ஆடும், அது வேறு எதுனா ஆகிடுமோன்னு பயம். அவனுக்கு ஒரு ஸ்டெப்பு இறக்குனா பேன்னு கத்துவான். பழைய வீட்டில் போய் பாருங்கள், எங்கள் அப்பாவை பார்க்கறதுக்கு சூர்யா தூக்கி வந்து வெளியே உட்கார வச்சுட்டு ஒரு ஸ்டெப்பு மறுபடியும் உள்ளே கூட்டின்னு போகிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. நான் வாங்கிட்டு வந்த வரோம் அந்த மாதிரி. சரி, ஓகே, ம மணி ஆயிடுச்சு. இது இது இந்த வீடியோ முடிஞ்சோடனே அந்த நகல் நட்சத்திரம் நான் போயிட்டு வரேன் சொன்னேன் இல்லையா, அந்த வீடியோ ஜாயின் பண்ணுறேன் பாருங்கள். எவ்வளோ சந்தோஷம் முத்தெல்லாம் கொடுத்து அனுப்புகிறாங்க பாருங்கள். எனக்கு எனக்கு பொறுத்தவரைக்கும் கடவுள் வந்து நீ சந்தோஷமாக இருக்கக்கூடாதுடா சொல்லிட்டு கீழே அனுப்பிச்சிடுவார் போல் இருக்கு. தலைவரே போயிட்டு வரேன், ரொம்ப சந்தோஷம், சிறப்பாக நடந்துச்சு எல்லாருமே.
மிக மிக சிறப்பு, ரொம்ப சந்தோஷம். இந்த பொதுக்குழு செயற்குழு மிக சிறப்பாக நடந்தது. சென்னையிலிருந்து வருகை தந்த எங்களது அருமை அண்ணன் டி ஆர் suresh babu அண்ணனுக்கு நன்றி தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
டிஆர்
ஏன்னா ஒரு சின்ன வேண்டுகோள் பண்ணுவீங்களா? எந்த எந்த நகல் நட்சத்திரமாக இருந்தாலும் வேளச்சேரி வந்து நம்ம வீட்டுக்கு வந்தால் நல்லா இருக்கும்.
வாவீங்களா? அண்ணா என்ன நோ அண்ணா கொஞ்சம் நிறுத்துண்ணா.
வரணும் வரணும்னு ஆசை.
அதே போல
நோ ஏம்பா இருப்பா இருப்பா செயலாளர் கூப்பிட்டு நோ இரு மச்சான்.
அதே போல சென்னையிலேருந்து வந்தவங்களுக்கு நல்லா கவனிச்சாங்க.
ஏய் ஏய் இருடா கொஞ்சம் இருடா.
சாப்பாடுலேருந்து எல்லாமே நல்லா திருப்தியா பண்ணாங்க.
அண்ணா ஆஃப் பண்ணா ஆஃப் பண்ண.
அதுக்கு ஒரு நன்றியை தலைவருக்கு தெரிவிச்சுக்கிறோம், பொருளாளருக்கு
ஓகே ஓகே okay
நோ
தெரிவிச்சுக்கிறோம்.
okay okay. ரொம்ப சந்தோஷமாக முடிஞ்சிச்சு, சிறப்பாக முடிஞ்சிச்சு, வேற லெவலில் இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன் இன்னைக்கு. நம்ம நகல் நட்சத்திரம் எல்லாரையும் பார்த்ததுல நம்ம தலைவர் இளங்கா தலைவரே
நோ அண்ணா செயலாளரை விட்டுருவீங்களா?
ஆ தோ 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 பேசுங்க, பரவாயில்ல, பேசுங்க பேசுங்க பேச வாங்க தலைவரே.
நோ
ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு, அருமையாக நடந்துச்சு.
இந்த பொதுக்குழு செயற்குழு எப்படி நடந்துச்சு சொல்லுங்க.
பொதுக்குழு செயற்குழு மிக சிறப்பாக
சென்னையிலிருந்து வருகை தந்திருக்கும் அத்தனை நகல் கலைஞர்களுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி பாராட்டுகிறோம். எங்க செயற்குழு தலைவர் குமரேஷ் மாமா மூலியமாக தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
ரொம்ப நன்றி சேகர்.
ஆனா இந்த அளவுக்கு எங்க மாமா, எங்க தலைவர், எங்க பாபு சாரு எவ்வளவு உழைச்சிக்கிறார் தெரியுமா இந்த சங்க வளாகத்துக்கு.
ஆ
உழைச்சிருக்காரு. பாரு, உழைச்சி எத்தனை வந்து கையில குத்துக்கிறாரு.
Okay okay.
இரு இரு ராஜி சொல்றது.
அதே மாதிரி நம்ம மாநில ஒருங்கிணைப்பாளர் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய். அப்போ எவ்வளோ ஆச்சு? எவ்வளோ ஆச்சு?
ஒன்றா சேர்ந்துட்டாங்க நம்ம நகர் லட்சத்தில். தலைவர் கோச்சிக்காதீங்க, நேம் கடகடன்னு சொல்லுவாங்க. தலைவரை நேம் சொல்லுங்க. கெட்ட
Palaniswami, Vijayakanth, V P Raja,
Ajith Raja, M G R Ravichandran, M G R Venkatesh,
Appu Bhaskar, Vadivel Sekar,
Kaliappan Bhagyaraj, Erode M G R,
Vijay Mano,
Kovai sweet M G R,
M G R Kumaresan
செயலாளர். ம் சொல்லுங்க.
அஜித் அரவிந்த்,
ஆ
M G R Velu,
Vijay Vinod, Rajini Viswa, Thala Thalapathy Senthil,
Rajini Babu, M G R Rahman,
super, super, okay, right sound,
Ajith Rajkumar,
Vadivel Murugesan,
right okay. தலைவரே
ரஜினி முனிஸ்.
சிம்பு மதன், வெந்து தணிந்தது காடு, நகர் லட்சத்திரத்துக்கு வணக்கத்தை போடு.
ஓ.